மூலமா தான் தருவான், அவர் போடுற இன்ஜெக்ஷன் மூலமா தான் தருவான், அல்லாஹ் தாங்க தர்றான். இதுவெல்லாம் காரணம். அந்த மாதிரி தான் வலிமாட்ட கேட்கறது அல்லாஹ் தான் தரப்போறான், இவங்க மூலமா தரப்போறான். ஏன் நீங்க அல்லாட்ட நேரடியாக கேட்க வேண்டியதானே? கேட்கலாம். நம்ம அல்லாட்ட நேரடியாக கேட்டா உடனே அல்லாஹ் தருகிற அளவுக்கு நாம் தகுதியில இருக்கிறோமா? இல்லையே. எவ்வளவு தவறு செய்யறோம், எவ்வளவு பாவம் சொல்றோம். இப்ப நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் தந்துருவானோ? ஆனா வலிமார்கிட்ட நீங்க கேட்டீங்களாக்கா அவங்க அல்லாட்ட கேட்பாங்க, அல்லாஹ் உடனே தந்துருவான். இது அல்லாஹ்வே குர்ஆன்ல கொடுத்த வாக்குறுதி. வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தவுன். இறை நேசர்கள் வலிமார்கள் பார்த்து அல்லாஹ் சொன்னது, நீங்கள் விரும்பியது உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி. நீங்க என்ன கேட்டாலும் தருவான்ட்டு அல்லாஹ் குர்ஆன்ல. யாரை பார்த்து? இறை நேசர் பார்த்து. நம்ம இறை நேசர்களை கூப்பிட்டு தாங்கங்கிறோம், அவங்க அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, உடனே அல்லாஹ் தந்துடுறான். ஏன்? அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி அல்லவா? நீங்க கேட்டதவன். அதை தான் நம்மெல்லாம் புரிந்து கொண்ட அல்ல புத்திமான்கள்.
காலமே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பிடியினுடைய கட்டுப்பாட்டில் அல்லாஹ் வச்சான். பல நேரங்கள்ல காலத்தை திருப்புனாங்க. ஒரு நாள் அசர் தொழுகையினுடைய நேரம், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுனுடைய மடியில முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருக்கிறாங்க. வஹி வந்துச்சு, நீண்ட நேரம் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அசையல, அப்படியே இருக்கிறார்கள். ஒரு கட்டம் அசருடைய நேரம் கலாவாக போகுது, சூரியன் மறைந்தும் விட்டது. அதுல உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, சூரியன் மறைஞ்சிட்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப வஹி முடிஞ்ச உடனே அலி ரலியல்லாஹு கிட்ட கேட்டாங்க, யா அலி அஸல்லைத்தல் அஸர், அசர் தொழுதுட்டீங்களான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் இன்னும் தொழுகல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னஹு கான ஃபீ தாஅத்திக, யா அல்லாஹ் இவர் உன்னுடைய கட்டுப்பாட்டில, உன் ரசூலினுடைய கட்டுப்படுதலில இவர் இருந்ததுனால தொழுகையை விட்டுட்டாரு. ஃபர்துத் அலைஹி ஷம்ஸ், சூரியனை நீ திரும்ப அனுப்புன்னு சொன்ன. திரும்ப சூரியனை அனுப்பு. மறைந்த சூரியனை, காலத்தை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால இழந்த காலத்தை திரும்பி மீட்டு எடுக்க முடியுமானால், இறந்து போன தன்னுடைய மௌத்தா போன பெற்றோர்களினுடைய காலத்தை ஹயாத்தின் மூலமாக ஏன் திரும்ப எடுக்க முடியாது என்று கேட்கிறார் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி. அவர்கள் வாழ்ந்த காலத்தையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால திரும்ப எடுக்க முடியுமே, முடியாதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வேதனைப்படுத்துறதுல ஆக பெரிய வேதனை என்ன தெரியுமா? இன்றைக்கு அவர்கள் சொல்லுகிற இந்த வார்த்தை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முபாரக்கான பெற்றோர்களான அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஆமினா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் நஊது பில்லாஹ் நரகவாசி என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஹயாத்திலே பெற்றோர்களை ஹயாத்தாக்கினார்கள். இதுதான் சுன்னத் ஜமாத்தினுடைய கொள்கை. பெற்றோர்களுக்கு ஹயாத்து கொடுத்தாங்க, பெற்றோர்களை எழுப்புனாங்க.
எழுப்பி ஈமான் கொண்டதற்கு பின்னால மீண்டும் மரணிக்க செய்தார். இது ஒண்ணும் மற்ற நபிமார்களை பொறுத்து இது பெரிய ஆச்சரியப்படத்தக்க விஷயம் எல்லாம் கிடையாது. குர்ஆன் சொல்லுகிறது, மூசா அலைஹிஸ்ஸலாம் எழுப்பியிருக்கிறார் மௌத்தா போனவரை. சூரத்துல் பக்கரா சொல்லுது, சூரா ஆல இம்ரான் சொல்லுது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் நிறைய பேரை எழுப்பியிருக்கிறாங்க. கான யுஹ்யில் மௌத்தா, மௌத்தானவர்களை ஹயாத்தாக்குறதுங்கிறது நபிமார்களுக்கு ஒன்றும் பெரிது கிடையாது.
கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மஜ்லிஸிலே நாம் இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பொறுத்தவரைக்கும் நாம் இரண்டு விதமான நம்பிக்கைகளை கொள்ள வேண்டும். ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்மை விட்டு வேறான தூரமான ஒருவர் அல்ல என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு மத்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், உங்களுக்கு மத்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கிறார்கள். இந்த ஆயத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எக்காலத்திலும் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய ஆயத். இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்முடைய சபைகளுக்கு ஹாலிராகிறார்கள் என்பது இரண்டாவது விஷயம். ரெண்டு விஷயம் இருக்குது. முந்தினது நூரே முஹம்மதியாவோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரூஹோடு சம்பந்தப்பட்ட விஷயம். ரெண்டு விஷயங்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளணும். இப்ப யாராவது ஒருத்தர் கேட்பார், நீங்கள் யா முஹியுத்தீன் என்று அழைத்தால் ஈராக்கிலே பக்தாதிலே இருந்து விமானம் பிடித்து இந்த நாட்டுக்கு நீங்கள் அழைத்தவுடனே வந்து சேர்ந்து அவர்கள் உதவி செய்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏழுமா அவங்களுக்கு என்று கேட்பாங்க. அது அவசியம் இல்லை. ரூஹானியத்துடைய நிலை என்பது விமானம் தேவைப்பட்ட நிலை அல்ல.
அது வந்து ரூஹானியத் என்பது கணப்பொழுதிலே ஒரு அடியார் பிரசன்னமாக கூடிய ஒரு நிலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ரூஹானியத்தான நிலையில் பல தடவைகள் மிஅராஜ் சென்றிருக்கிறார்கள். எத்தனை தடவைகள்? ஒன்றல்ல, பல தடவைகள் சென்றிருக்கிறார்கள். உடலோடு அவர்கள் சென்றது ஒரு தடவை என்பதை குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு சொல்லி காட்டும். அப்ப ரூஹானியத்தில நாம போறதுக்கு ரொம்ப தூரத்துக்கு யோசிக்க தேவையில்லை. நம்மளோட கனவுல அமெரிக்காவுக்கு போயிடுறான், லண்டனுக்கு போயிடுறான், கனடாக்கு போயிடுறான். அப்ப இதுக்கு என்னத்துக்கு பிளைட்டு டிக்கெட்டு தேவையில்லை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட விஷயத்துல ரெண்டு விதமான நம்பிக்கைகளை நாங்கள் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, நூறானியத்தாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றோ நம்மோடு இருக்கிறார்கள், அவர்கள் நம்மை விட்டு தூரமானவர்கள் அல்ல. அது எல்லா வஸ்துக்களையும் சூழ்ந்ததுதான் நூரே முஹம்மதியா என்பது. இரண்டாவது தான் நாம யா நபி சலாம் அலைக்கும் என்று படிக்கிறோம், எழுந்து நின்று படிக்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹாலிராகிறாங்க நாம நம்புறோம். அது ரெண்டாவது விஷயம். அப்ப யா நபிக்கு முன்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல இல்லையா, இருக்கிறாங்க. அந்த நிலையை நாம் நூறானியத் என்போம், இதை ரூஹானியத்து என்போம். ரெண்டு தான் வித்தியாசம். ஷாதுலி நாயகத்தினுடைய தரீக்கத்திலே இருக்கின்ற மிகப்பெரிய மகான் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு கணப்பொழுது என்னுடைய கண்களுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தடுக்கப்படுவார்களாக இருந்தால், என் கண்களுக்கு தெரியாமல் விடுவார்களாக இருந்தால், ஒரு நொடியாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கண்களுக்கு தெரியவில்லை என்றால் என்னை முஸ்லிம் என்கிற கூட்டத்தில் கணக்கிட்டுக் கொள்வதற்கு நான் தயாரில்லை என்று சொல்கிறார்கள். எப்படிப்பட்ட விஷயம்! அப்ப அவங்களுக்கு 24 ஹவர்ஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்ணுக்கு தெரிகிறார்கள்.